Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்னோடய சேனலில் ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ என்ன பறிச்சிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைப்பூ தான். ஸோ இதில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ லாஸ்ட் இயர் எல்லாமே இதை சாப்பிட ஆரம்பித்து இதுக்கு பயங்கர ஃபேன் ஆகிட்டேன். ஸோ பூ விட்டுச்சு அப்படின்னோடனே ஒரே ஹாப்பி. அதனால் முருங்கைப்பூவில் முட்டை போட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ முருங்கைப்பூ பறித்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 3 to 4 times நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது செய்யறது பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிள். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் பார்த்திங்கன்னா வந்து காரத்துக்கு பச்சை மிளகா. ஸோ நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் ஜாஸ்தி போடுவீங்கன்னா ஒரு 2-3 போட்டுக்கோங்க. இதோடவே வந்து கட் பண்ண ஒரு வெங்காயம், ஏன்னா பூ ஜாஸ்தியாக இருக்கிறதுனால வெங்காயத்தை வந்து கம்மி பண்ணிட்டேன். ஸோ நல்லா வதங்கின அப்புறம் வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வதங்கின அப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க முருங்கைப்பூவை போட்டு நல்லா வதக்குங்க. இந்த முருங்கைப்பூவில் பார்த்திங்கன்னா ஹெல்த் பெனிஃபிட் ரொம்பவே ஜாஸ்தி இருக்குது. மோஸ்ட்டாக இதை சாப்பிட்டா பார்த்திங்கன்னா கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுற அளவுக்கு இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் முருங்கைப்பூ கிடச்சிச்சின்னா மறக்காமல் வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். நிறைய தான் வேணும்னு இல்லை, கொஞ்சமாக இருந்தால் கூட இதை ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போ எல்லாமே வதங்கின அப்புறம் ஓரளவுக்கு சுருண்டு போயிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஆன உடனே இதில் மஞ்சத்தூளும் பூவுக்கு தேவையான உப்பும் போட்டு நல்லா வதக்கிட்டு லிட்டை வந்து ஒரு 2 to 3 minutes வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ க்ளோஸ் பண்ண அப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அந்த வீடியோ பார்க்குறவங்க யோசிச்சிருப்பீங்க, எதுக்கு பூவை பறித்து வேஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு பூலையும் காய் வருமேனு. ஸோ காயும் காய்ச்சிருக்கு, பூவும் நிறைய இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுத்து கடைக்கும் கொடுக்க போய் நிறைய முருங்கைக்காய் வேஸ்ட் ஆகுற மாதிரி இருந்துச்சு. சரி, பூவாக பறித்து சாப்பிட்டா அது நமக்கும் யூஸில், நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. முருங்கை மரத்தில் எது எடுத்தாலும் ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. ஸோ பூவாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பூவை பறிச்சாச்சு. அதனால தான் முட்டை பொரியல் வந்து பண்ணி காட்டிகிட்ருக்கேன். ஸோ இப்போது பூ வந்து வதங்கின உடனே ஒரு 6 முட்டைக்கு ஏற்ற உப்பு போட்டு நல்லா வந்து கலரி விடுங்க. ஸோ கொஞ்ச நேரம் கலரிட்டே இருந்தால் அது வந்து உதிரி உதிரியாக வரும். ஸோ அந்த மாதிரி வந்த உடனே வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு பெப்பர், ஏன்னா நான் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கனால பெப்பர் வந்து ஆட் பண்ணணுன்னு தான் வந்து அந்த மாதிரி பண்ணேன். ஸோ பெப்பரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு இறக்கிட்டிங்கன்னா நம்ம முருங்கைப்பூ முட்டை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இது சைட் டிஷ்ஷாக தான் வச்சு சாப்பிட்ணுன்னு இல்லை. இல்லை சாப்பாடெல்லாம் வேணாம், இதுவே மெயின் டிஷ்ஷானால் அதை விட அருமையாக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் cooking videos, kids videos, family entertainments இந்த மாதிரிக்கெலாம் வந்து என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.